சார், இப்போ Bigg Boss போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. இது மக்களுக்கு ஏதாவது பயன் தருமா இல்லை பலன் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எந்த வகையில் பலன் இருக்கும்னே தெரியல. அந்த நிகழ்வை பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கு. இதை எப்படிலாம் சட்ட ரீதியாக நம்ம பார்க்கலாம் சார்?
பயன் அப்படின்னா அதில் வந்து நம்ம நீட் எக்ஸாம் நடத்துகிறாங்க, இல்லை நீட் எக்ஸாம் எழுத நடத்துகிறாங்களா, எக்ஸாமுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் நடத்துகிறாங்களா, இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு உண்டான இதை பண்ணுறாங்களா, இல்லை ஹெல்த் கான்சியஸாக பண்ணுறாங்க? ஒன்றும் கிடையாது. என்டர்டெயின்மெண்ட். மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு. பொழுதுபோக்குனா எப்படின்னா இவங்க மனசில் என்னென்ன நினைக்கிறாங்களோ, ஒரு மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்க நினைக்கிறாங்களா இல்லையா, அவங்க வேற மாதிரி நினைக்கிறாங்களா, எந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்றத அதில் பெரும்பாலும் காட்டுறாங்களே தவிர அதில் எனக்கு தெரிஞ்சு நன்மையோட தீமை தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா அட்லீஸ்ட் டெம்ப்ளேட் மாதிரி தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி இருக்காதுங்களா?
ரியாலிட்டி ஷோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க மலஜலம் கழிக்கிறதும் குளிக்கிறதும் இல்லை என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் காமிக்கிறது அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து ரியாலிட்டி ஷோ அப்படின்னா அப்படிதான். ஓகே, ஸோ அது வந்து முழுக்க 100% ரியாலிட்டி ஷோ மாதிரி தெரியல. அதில் நிறையா ஸ்கிரிப்டட் ஐட்டம் மாதிரியும் இருக்கு. ரியாலிட்டி ஷோவும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கலந்து அதில் பண்ணுறாங்க. அதில் பல நேரங்களில் ஒரு 2-3 சீசனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் வந்து பாத்ரூமில் எட்டி பார்த்தான் அப்படின்னு சொல்லி கழிப்பறையில் எட்டி பார்த்ததுனால வெளியே துரத்திட்டாங்க ஒரு ஆளை. அது மாதிரி கலாச்சார சீர்கேடு இருக்கு அப்படின்றதுனால. இப்போ மட்டும் கலாச்சார சீர்கேடு இல்லாம இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யாரோ சம்பந்தமே இல்லாத ஒருத்தவங்க 4 நாள் தான் பழகுறாங்க. 5வது நாள் அவன் மடியில படுத்து ஒரு பொண்ணு தூங்குது, அப்படியே இவன் தட்டி கொடுக்குறான் பொண்ணை. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அது கரெக்டுன்னு தெரியல அது. ஸோ ஆடு மாடு மாதிரி ஒரு பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் வந்து வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு மாடு மாதிரி எங்க யார் கூட வேணா எப்படி வேணா இருக்கிறது அந்த மாதிரி. இப்ப திருப்பி ஆடு மாடு மாதிரி இருக்கிறதுனா எப்படி அப்படின்றத பிக் பாஸ்ல அழகா போட்டு காமிக்கிறாங்க.
அதாவது இந்தியாவில் ஒரு ஆர்மி இருக்குது, அவங்க மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சு காப்பாத்துறாங்க. ஆனா இங்க திடீர் திடீர்னு ஆர்மிகள் கிளம்பிடுது. ஓவியா ஆர்மி, அந்த ஆர்மி, இந்த ஆர்மி, நிறைய ஆர்மி ஜென்ரேட் ஆகுது. இதெல்லாம் சமூக வலைதளத்துல ஒரு சீர்கேடா பாக்குற மாதிரி இருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க
ரொம்ப ஈஸியா, அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்னா என்ன, ஒரு 4 பேர் கிறுக்காக்கணும்னா அது நல்ல என்டர்டெயின்மெண்ட், அவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு இருக்கிற கோட்பாடு அதுதான். ஸோ 4 பேருன்றது வந்து ஒரு 40 லட்சம் பேரை இதில் ஓரளவுக்கு ஒரு அடிக்டா ஒரு கிறுக்கு மாதிரி ஆக்கிடுவாங்க. நாளைக்கு அந்த பையன் என்ன பண்ண போறான், நாளன்னைக்கு அந்த பொண்ணு வந்து இந்த இருக்குமா இருக்காதா, அவங்க வெளியே துரத்த போறாங்க. இதுல அந்த விஜய் சேதுபதி வந்து இவரை வெளியே அனுப்பிச்சிருவாரு, இவரை உள்ள வச்சுக்குவாரு. 10 பேர் இருந்து கை தட்டுறது செய்யறது, அது பார்க்கவே ரொம்ப ஒரு சில நேரங்களில் ரொம்ப ஃபன்னியா இருக்கு, ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அது நேரம் வேஸ்ட். சுத்தமா அதுல வந்து ஒரு பயனுமே இல்லை அப்படின்றதான் என்னோட கருத்து.
சார்? இது வந்து வளர்ந்து வர்ற குழந்தைகளுக்கெல்லாம் இது ஒரு தீங்கானது மாதிரி தான் தெரியுது. எதனால அப்படின்னா அவமானப்படுற காட்சிகள் எல்லாத்தையும் பெருசு பண்ணி ஒரு ப்ரோமோ பண்ணி அந்த மாதிரி நிறைய காட்சிகள் இடம்பெறதுனால இதை தடை செய்யறதுக்குள்ள என்னென்ன வகையில வாய்ப்பு இருக்கு சார்?
ஒரு பொதுநல வழக்கு போடணும். பொதுநல வழக்கு போட்டு இதை வந்து ஒரு 18+ தான் இதை பார்க்கணும். அவங்களுக்கு தான் அந்த ஆக்சஸ் இருக்கணும். ஓடிடிலேயே அந்த மாதிரி நிறையா ஒரு சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்தாதான் கோர்ட் மூலயமா கொண்டு வரலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்ட் மினிஸ்ட்ரி வந்து இது மாதிரி புது சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தால் ஓரளவுக்கு இது தேரும்னு நினைக்கிறேன். மற்றபடி இதை மாதிரி இருக்கிறதெல்லாம் எல்லாம் ஓப்பன் ஆகி போச்சு. ஓப்பனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிடியில் வர்ற நிறையா நிகழ்ச்சியில் அவன் பாட்டுக்கு சிகரெட் பிடிக்கிறான், அதை எடுத்து பண்ணுறான், ரேப் பண்ணுறது, அது இதுன்னு எல்லாத்தையும் தான் காமிக்கிறாங்க. காமிக்கும் போது அந்த இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது. குறைஞ்சிக்கிட்டு என்னதான் நீங்கள் வந்து ஒரு சட்டம் போட்டு தடுத்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வாட்ஸ்அப்பில் எங்கேயாவது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா சைனா மாதிரி ஒரு ஒரு இரும்பு திரை உள்ள ஒரு நாடாக மாறணும். மாறினாதான் இதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகும். இல்லைன்னா அது வரைக்கும் இதெல்லாம் ஸ்டாப் ஆகாது.
சரி, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்னால முக்கியமா பெண்கள் அப்படிங்கிறவங்களுக்கான சீர்கேடா தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா சில இடங்கள்ல முத்த காட்சிகள்லாம் நடக்குது. இந்த சீர்கேடுகள்லாம் ஏன் வந்து அரசு முன் வந்து தடுக்கிறது இல்லை?
பெண்கள் மட்டும்தான் முத்த காட்சியை பார்க்குறாங்களா? குழந்தைகள் முதல்ல குழந்தைங்க வந்து அதை பார்த்து அதனால ரொம்ப கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். ஆண் பெண்ணுன்ற பேதம் இல்லை, எல்லாம் கிட்டத்தட்ட இப்போ ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்களே தவிர பெண் 4 தப்பு பண்ணுறாங்க, ஆண் 4 தப்பு பண்ணுறாங்க. இதில் வந்து குழந்தைகள் வந்து எதிர்காலத்தில் அவங்களுடைய தலைமுறையெல்லாம் எப்படி வாழப்போகுது அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு சில நேரங்களில் வந்து நல்ல விஷயங்களும் காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சீசனில் வந்து ஒரு ஒரு புக்கை பற்றி சொல்லுவார் கமலஹாசன். அது எனக்கு உண்மையிலேயே அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நல்ல விஷயங்களும் அதை சொல்லணும். ஸோ அந்த புக்ஸை பற்றி அந்த இக்கிகாய் புக்கெல்லாம் வந்து சொன்னாங்க.
ஆமாம்
அதை பார்த்து தான் நானே அந்த இக்கிகாய் புக்கெல்லாம் நான் எடுத்தேன். நான் முன்னாடி இது பண்ணால் கூட ஒரு செலிபிரிட்டி வந்து சொல்லும் போது, ஸோ செலிபிரிட்டி சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதனால அவங்க வந்து பொறுப்பாக நடந்துக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து இந்த இடத்துல.
சார், இந்த நிகழ்ச்சி நடத்துறவங்களுக்கும் அரசுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ? ஏன்னா பல இடங்கள்ல அந்த சார்ந்த நிறுவனங்கள் விளம்பரமா வர்றதுனால அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தடை செய்யாம இருக்கிறாங்களோ?
இது வந்து ஒரு வியாபாரம் பண்ற இடம். அந்த இடத்துல இது வந்து ஒன்று ஒன்று ஒரு பொருள் தயாரித்து வியாபாரம் பண்ணும்போது இது ஒரு சர்வீஸ் வியாபாரம். ஓகே, என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ். என்டர்டெயின்மெண்ட் ஒரு படம் சினிமா எடுக்கிற மாதிரி தான். ஓகே, அரசாங்க தொடர்பு இல்லாமையா இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு இடத்துல தொடர்பு இருக்கும், ஒரு சில தொடர்பு இல்லாமல் இருக்கும். அங்கங்கே பணம் விளையாடும் பல இடங்கள்ல அப்படின்றது தான் அந்த இடத்துல உண்மை.
அதாவது மக்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது ஒரு பணம் விளையாடுற ஒரு கேம்லிங் மாதிரியான இடம் தான் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களே செல்ஃப் கான்சென்ட்ரேஷன்ல இதை தவிர்த்தா நல்லது அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டோமேட்டிக்காக அதுவே குறைஞ்சிரும். எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த பிக் பாஸோடைய வேகம் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியுதே தவிர, அதுக்காக தான் சீசனுக்கு சீசன் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்களை மாத்துறாங்க. இந்த காம்பேரர் இப்போ முன்னாடிலாம் கமலஹாசன் வந்தார், அடுத்து விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி ஃபேனாக இருக்கிறவங்க நிறைய பேர் அதில் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்க மாறுவாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க இப்போ யாருமே தெரியல. ஃபர்ஸ்ட் யூடியூப் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிக் பாஸ் அதிகமாக தெரியும் போல இருக்கு. யூடியூப்ல உள்ள ஒரு 2-3 பேர் அதில் இருக்கிறாங்க. அதில் பார்த்தா ஒருத்தெல்லாம் சுத்தமாக அவன் ஏதோ மனநலம் குன்றிய ஒரு ஆள் மாதிரி தெரியுது. ஒரு ஆள், அந்த ஆள் பேர் கூட எனக்கு தெரியல. மனநலம் குன்றிய மாதிரி அதை எது எதையோ ஒரு ஒரு பழத்தை கையில் வச்சுக்கிட்டு அதை எப்படிங்கிறான், அதை பண்றான், ஏதோ சூர்யா கூட கம்பேர் பண்றான். ஒரே சிரிப்பா தான் வருது. பட் அது முகம் சுளிக்க வைக்கிற ஒரு சிரிப்பா தான் இருக்கே தவிர அது ஒன்றும் ரொம்ப பிரமாதமா இல்லை.
சார்.
அது
அதாவது முன்னாடி எல்லாம் என்னன்னா அந்த துறையில பல சாதனைகள் செஞ்சா செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்து பண்ற கிறுக்குத்தனத்துக்கு செலிபிரிட்டி அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்ற அந்த யூடியூப் பிரமுகர் வந்து இந்த திவாகர்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா தான் பாக்குறாங்க. பல பேர் சமூக வலைதளத்துல அவர் திட்டமும் செய்யறாங்க, வாட்டர்மிலன் திவாகர்னு சொல்லிட்டு. ஆனா அவரு எல்லாத பேட்டியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
கரெக்ட். அந்த தர்பூசணி தேவாகர் தானே, தர்பூசணியை வச்சுக்கிட்டு எதையோ கையை கையை ஆட்டிக்கிட்டு அது சிவாஜி மாதிரி நான் நடிக்கிறேன்னு சொல்லி அப்படியே அகோரமா மூஞ்ச வச்சுக்கிட்டு எதையோ பண்ணிக்கிட்டு இருக்காப்ல.
ஆமா
அது ஒரு நகைச்சுவையா எடுத்துக்கலாம், ஒன்றும் அது தப்புன்னு சொல்ல வரல நான். பட் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், இந்த பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் சொல்லி இதே மாதிரி தான் வந்து அவரே வந்து பணம் கொடுத்து தியேட்டரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நிறைய என்னென்னமோ பண்ணாங்க.
ஆமா ஆமா
கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு சிமிலராக தெரியுது, அண்ணன் தம்பியா இருக்கும், சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணி
பருவத்துக்கேத்த ஹீரோக்கள்னு நினைக்கிறேன் சார்.
இவங்கெல்லாம் வந்து காளான் மாதிரி முளைச்சி அப்படி வருவாங்க, அது போயிடும், அவ்வளோதான். மக்களுக்கு வந்து அந்தந்த டைமுக்கு உண்டான என்டர்டெயின்மெண்ட் தவிர 10 பைசா பசங்களுக்கெல்லாம் பிரோஜனமே கிடையாது. நம்ம பிள்ளைங்களுக்கு யாருக்கும் பிரோஜனம் கிடையாது. சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சும்மா நம்மளே சொல்லிக்கலாம், மற்றபடி ஒன்றுமே கிடையாது அதில்.
கண்டிப்பா.
ரைட், வேற ஏதாவது உங்களுக்கு இது சம்பந்தமான கருத்துக்கள் கமெண்ட்டு இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.